மைவித்ரி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். சக்தி ஆனந்த் கொடுக்க போகிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன, அதே மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டுறது, எல்லாரும் ஒரு வீடியோ போடாதீங்க. சக்தி ஆனந்த் அவர்கள் ஒரு சின்ன வார்த்தை, அதாவது ஒரு நம்பிக்கை தர விதமாக ஒரு வார்த்தை பேசினாவே போதும் அப்படின்றது எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்ணம் தான். ஸோ ஏன்னா எல்லா வீடியோவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பேசுவாரா, நாளைக்கு பேசுவாரா? ஸோ நான் அதே மாதிரி நம்ம கம்பெனிக்கிட்ட சூப்பர்வைசருங்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் மட்டும்தான் வருது. ஸோ எப்போ என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆவலாக தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 1,20,000 ரூபா பணத்தை போட்டு 2 மாதம் அந்த பணத்தை வாங்கி ஸோ சுத்தமாக வாங்காமல் இருக்கிறவங்க கூட இருக்காங்க. ஸோ 6 மாதம் வாங்கினவங்க இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா போட்ட இன்கம் லட்சத்துக்கு மேலே எடுத்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. போட்ட பணம் ஒரு மாதம் கூட வாங்கவே இல்லை நான். ஸோ 2 மாதம் தான் வாங்கினேன். அவங்களால ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வட்டி கட்டவே முடியல அப்படின்றது தான் முக்கால்வாசி கமெண்ட்டாக இருக்குது. ஸோ இன்க்ளூடிங் ஃபார் மீ, அதாவது நான் கூட தான். ஸோ இந்த மைவித்ரி ஆப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்பலாமா வேண்டாவா? ஸோ 100% சக்தி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்கிறாரு, கண்டிப்பாக நம்புங்க. இது மக்களுக்கான கம்பெனி, நேர்மை உண்மை ஜெயிக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ராடுத்தனமோ எதுவுமோ பண்ணல. அப்படி ஏதாவது தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க என்னை பிடிச்சி போட்டப்பே அந்த இது எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே காமிக்கிறாங்க. ஸோ அப்போயே வந்து பார்த்திங்கன்னா அதை இழுத்து மூடிட்டு போயிருக்கலாம். ஸோ ஏன் அந்த அளவுக்கு கால அவகாசம் கொடுக்குறாங்க கோர்ட்டு? இந்த கம்பெனி ஒரு நியாயமான கம்பெனி, ஸோ இது மக்களுக்கான கம்பெனி, உண்மை உழைப்பு அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஏன் இந்த அளவுக்கு தாமதமாகுது? அதாவது நிறைய பேர் தான் இந்த மாதம் வந்துடும், இந்த மாதம் வந்துடும் அப்படின்னு வேலைக்கே போகாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாதத்துல முடிஞ்சிடும், 2 மாதத்துல முடிஞ்சிடும், நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு அந்த மாதிரியே போகுது. ஆனால் இந்த வருஷ கணக்கு 1 இயர் ஆயிடுச்சு, கரெக்டாக 1 இயர் ஆகுது. ஸோ இந்த 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கும் போக முடியாமல், ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வட்டியும் கட்ட முடியாமல், ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா தயவு செஞ்சு நீங்கள் இதை நம்புங்க. நான் நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எம்டி வந்து பேசுகிறதா இப்போ ஒரு முந்தா நேற்று கூட கேட்டதுக்கு கண்டிப்பாக எம்டி வந்து பேசுவாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பேசுவார், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வந்து கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒப்பீனியன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டி கட்டுறதுக்காக அது கம்பல்சரி வேலைக்கு போங்க. ஏன்னா வரும், கண்டிப்பாக வரும் அப்படின்றதுல எனக்கும் ஒரு நம்பிக்கையில் தான் நானும் சொல்கிறேன். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. கேட்டால் அந்த சூப்பர்வைசரு திருப்பூர் அந்த ஈரோடு அங்கே கேட்டாங்கன்னா அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி இதுக்காகவே வெயிட் பண்ணி இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கடன் தான் இன்னும் அதிகமாகும். வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டுறதா இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நிலமை புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம பணம் வரும். ஆனால் எப்போ வருமா எப்போ வரும்னு தெரியாது. ஸோ அப்படியே வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்களோ ஸோ அது வரையும் தான் வரும். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான காசு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நினச்சி பார்த்து நீங்கள் வேலைக்கும் போங்க. ஸோ நம்மளுக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு நாட்கள், அதாவது இன்னும் ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக எம்டி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய டைம் இதை நம்ம எதிர்பார்த்தாச்சு. கண்டிப்பாக எம்டி பேசுகிறதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா 100% உறுதி. ஸோ வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில்.